ஹலோ கைஸ், நம்ம என்ன இப்படி வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம JSKக்கும் நம்ம எம்ஐ கேப்டனுக்கும் நேற்று வந்து ஒரு சரியான ஒரு ரைவல்ரி மேட்ச் மாதிரி நடந்துச்சு. அந்த மேட்ச்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம JSK batsman வந்து பறக்க விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம டெவன் கான்வே இருக்கட்டும், நம்ம ஃபாஃபா இருக்கட்டும், ரெண்டு பேருமே சரியான பங்களிப்பு கொடுத்து அவுட்டே ட்ரெண்ட் போல்ட்லாம் வச்சு செஞ்சிட்டாரு. அந்த மாதிரி ஒரு பங்களிப்பு கொடுத்தாரு. அது இல்லாமல் நம்ம டெவன் கான்வே வந்து 35 ரன்னும், நம்ம ஃபாஃப் வந்து 61 ரன் அடிச்சு இவங்க பார்ட்னர்ஷிப்பே 97க்கு not out. யாருமே விக்கெட் எடுக்கல அவங்க இந்த டீம்லேருந்து. அந்த மாதிரி பங்களிப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்த பிளேயர் அவங்க ரெண்டு பேர் விக்கெட்டும் விழுந்ததுக்கு அப்புறமே அதுக்கப்புறம் நம்ம எம்ஐ கேப்டன் பக்கம் மேட்ச் திரும்பிச்சு guys. அதுதான் ஒரு மாற்றமே. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூப்பராக ஆடினாங்க. எப்படி சொல்கிறது என்னன்னா, ஒரு டக்கு டக்குன்னு விக்கெட் எடுத்தாங்க. முதல்ல ஒரு டக்குன்னு மொபைல் பார்த்தா ஒரு ஃபாஃப் எடுத்தாங்க. அடுத்த ஒரு கார்னி அவுட் ஆனது, அப்படியே டூப்ளே அவுட் ஆனது, அப்படியே டக்கு பேர்ஸ்ட் அவுட் ஆனது. டக்கு டக்குன்னு விக்கெட் விழும்போது வேறு யாருமே நின்று ஆடல. அந்த இடத்துல தான் நம்ம தப்பு பண்ணிட்டாங்க நம்ம JSK. அந்த இடத்துல நின்று ஒருத்தர் ஆடி இருந்தாருன்னா ஸ்கோர் கொஞ்சம் அதிகமாக போயிருக்கும். அந்த இடத்துல நின்று ஆடாதனால ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. 172க்குலாம் 5 விக்கெட் எடுத்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க நம்ம JSK. அது இல்லாமல் 173க்கு 3 விக்கெட் எடுத்து பிரிச்சுட்டாங்க. அந்த டீமில் பார்த்தா சின்ன பையன் வச்சு செஞ்சுட்டாருங்க நம்ம JSKவே. ரிக்கல்டன்ற பையன் வந்து 39 பாலில் 89 ரன்னு கைஸ். நீங்கள் என்ன பாருங்க, 8 ஃபோரு 6 சிக்ஸ் அடித்து நம்ம JSK பவுலரை பொழந்துட்டாரு. அது இல்லாமல் அவரை மட்டும்தான் விக்கெட் எடுக்காமல் முடியாமல் நம்ம தடுமாறி இருந்தாங்க JSK. வந்தார் கை சின்ன பையன் மாஸ் என்ட்ரி நம்ம பத்திரனா வந்தவொடனே பிடுங்கி விட்டார் போல்டு. சரியான ஒரு பவுலிங் போட்டு ஃபாஃபு கையில் கேட்சை கொடுத்துட்டு அவர் வெளியே. ஆனால் சரியாக ஒரு ஆட்டம் ஆட்ட போயிட்டார். என்ன தான் ஒரு ஆட்டம் ஆனாலும் அவர் விக்கெட் யார் எடுத்தார் பார்த்தீங்கன்னா நம்ம மதிஷா பத்திரனா எடுக்கலன்னா இன்னும் மேட்சை சீக்கிரமாக முடிச்சுட்டு இருப்பார் கைஸ். அவருக்கு பங்களிப்பு கொடுத்துறது தான் நம்ம வாண்டே டூசன். அவர் ஒரு பங்களிப்பு 24 பாலுக்கு 39 ரன்னு குடிச்சு ஒரு குருஷன் நாக்காடி எம்ஐ கேப்டன் வந்து ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய பங்காட்டினா இவங்க ரெண்டு பேர். ஏன்னா அவங்க ரெண்டு பேரே மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஏன்னா 15 ஓவரில் அடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கைஸ். ஏன்னா 173 ரன்னுலாம் 15 ஓவரில் ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடணும் வந்தாங்க ஸ்டார்டிங்லேருந்து. அதனால தான் ஈஸியாக ஜெயிச்சிட்டாங்க நம்ம எம்ஐ கேபிட்டல்ஸ். உங்களுக்கு JSK update மாதிரி அப்டேட் எதனா தேவைப்பட்டால் மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம மற்றவங்க யாருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள் guys. Like and share, subscribe.